இப்போ விஜயும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. seeman அண்ணன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாரு?
seeman அண்ணன் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ரெண்டு வருஷம் ஆகுது.
ம்.
ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளர்களே அறிவிக்க வந்து தொடங்கிட்டாரு. எல்லாரும் வந்து இப்போ vijay போன்றவர்களாக இருக்கட்டும், திமுக அதிமுக போன்ற யாராக இருந்தாலுமே இவங்கெல்லாம் வந்து தேர்தலுக்காக வேலை செய்யக்கூடியவங்க, தேர்தல் நேரத்தில் மக்கள்கிட்ட போகக்கூடியவங்க. ஆனால் அண்ணன் seeman போன்றவங்களாம் எந்நேரம் மக்களிடத்துல வந்து போகக்கூடியவங்க. இப்போதான் வந்து இவங்க வேட்பாளரே வந்து அறிவிக்க போகிறாங்க இது வந்து தாவேக்கெல்லாம். ஆனால் நாம் தமிழ் கட்சியெல்லாம் எப்போவோ வந்து வேட்பாளரே வந்து அவங்க வந்து போட்டாங்க. நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர்களாக பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அண்ணன் seeman வெறுமனையாக தேர்தலுக்கானவர் மட்டுமே கிடையாது, அவர் இந்த மண்ணுக்குமானவர், இந்த மக்களுக்குமானவர். vijay அவர்களுடைய அரசியலை நீங்கள் மாறுபடுறதுக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஆயிரத்தி எட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஜனநாயக ரீதியாக வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது அதுக்கு வந்து குறுக்கீடு போடுறதும், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலே போடப்பட்டிருக்கிற வழக்கே ரொம்ப தேவையில்லாத வழக்கு தான். ஏண்டான்னா திமுக அரசு வந்து பொதுவாகவே வந்து யாரெல்லாம் தங்களை எதிர்க்கிறாங்களோ, எந்தெந்த கட்சிகளை எதிர்க்கிறாங்களோ அவங்க ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் அவங்கள ஒடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா வழக்கு போடுறது தான். நாம் தமிழர் போன்ற கட்சிகள், விசிகா போன்ற கட்சிகள்லாம் காவல்துறை வந்து சொன்ன உடனே உடனேலாம் போக மாட்டாங்க, சண்டை போடுவாங்க அங்கேயே, அதெல்லாம் போக மாட்டோம் அப்படிதான் இருப்போம்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகள் முதற்கொண்டு மக்கள் வரைக்கும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனால் திரு புஸ்ஸி ஆனந்தர்லாம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அரசுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்குற மாதிரியோ காவல்துறைக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியோ எனக்கு தெரியல. அந்த இடத்துல அவர் வராரு, அவரை பார்க்கறதுக்காக அங்கே இருக்கிற மக்கள், குறிப்பாக வந்து தாவேக்குற தொண்டர்கள் வராங்க. அங்கே ஒரு சில பேர் ஆவேசமாக பேசுகிறாங்க, அப்படிதான் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து காவல்துறை கடந்து போகணுமே தவிர இது போன்ற வழக்குகள்லாம் போடுறது தேவையற்ற வழக்கு. ஏற்கனவே வந்து திமுக பொறுத்த வரைக்கும் யாருமே எதுவுமே பண்ணக்கூடாது, எந்நேரமும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் தேடாரம் பாலாரம் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க. போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அதுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. உள்ளபடியே விஜயை பார்த்து திமுக அரசு பயப்படுதான்னு கேட்டால் vijay அவர்களை பார்த்து மட்டும் கிடையாது, seeman அவர்களை பார்த்துமே திமுக ஒரு பயம்தான். ஏன்னா vijay அவர்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கு, அண்ணன் seeman அவர்கள்கிட்ட வந்து நிரூபிக்கப்பட்ட ஓட்டு இருக்கு. இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு பெற்றிருக்காரு அப்படின்னா அது வந்து பெரும்பான்மை இளைஞர்களுடைய வாக்கு. இன்னைக்கு திரு vijay அவர்களோடு இருக்கக்கூடிய கூட்டமும் யாரும் எந்த கூட்டம் வயசான கூட்டம்லாம் கிடையாது. வயசான கூட்டம்லாம் திரு vijay அவர்கள்கிட்ட அவ்வளோ கிடையாது. அவர்கிட்ட இருக்கக்கூடியது ஒரு பெரும்பான்மையான இளைஞர் கூட்டம் தான். ஒருவேளை அடுத்த முறை வந்து திருப்பியும் வந்து திமுகவோ அதிமுகவோ வருது அப்படின்னா கூட அவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்றது இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு கட்சியுமே காலி ஆயிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே திமுகவை தொடர்ந்து ஆட்சி செய்யணுமான்னு கேட்டால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான். அதிமுகவை தொடர்ந்து வரணுமானா அதை மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு மாற்று சக்திகள் முன்னாடி வந்துட்டாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திரு vijay போன்றவர்கள், திரு seeman போன்றவர்களாம் வந்து ஆதரவு வந்து இருந்துட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். உள்ளபடியே இந்த அரசு நெருக்கடியெல்லாம் கொடுக்கறது பயப்படுறாங்க. வெளிப்படையே திரு திமுக அரசு பயப்படுது அப்படின்னு வெளிப்படையாக வந்து தெரியுது. இவ்வளோ பயம் கூடாது.
அண்ட் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ள தொடங்கிட்டாரு. அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அவர் ஒன்றும் பர்மிஷன் கேட்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஆனால் vijay போன்றவர்கள் அண்ட் seeman போன்றவர்களுக்கு மட்டும் ஏகப்பட்ட கண்டிஷன் எடுத்து வருவாங்க, ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வருவாங்க. இப்போ அண்ணன் seeman எல்லா இடத்துக்கும் போறாரு. அண்ணன் seeman இந்த இந்த இடத்துக்கு புதுசாக வந்திருக்காரு, ஒரு நியூஸே ஆகாது. ஏன்டானா அந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் உழைச்சிட்டே இருக்காரு, எப்போ பார்த்தாலும் மக்களை சந்திச்சுட்டே இருக்காரு. ஆனால் vijay என்கிற நபர் நீங்கள் வந்து மக்களை பார்ப்பதற்கே வந்து நான் வந்து அது நேரம் காலம் அதெல்லாம் பார்த்து தான் வரும், அதே ஒரு வித்தியாசமாக தான் வந்து பார்க்கப்படுதுன்றது அந்த ஒரு எளிமைக்குள்ளே வரணும். ரெண்டாவது அது சகஜமாக நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது என்னன்னா, நேற்று ஒரு அமைச்சர் பேசுகிறாரு, சினிமாவுடைய உச்சமான கேரியரை வந்து விட்டு வந்தார் உதயநிதி சொல்லிட்டு பேசுகிறாரு.
உதயநிதி.
சரி, நம்ம நகைச்சுவையாக கலந்து போகலாம். ஆனாலுமே கூட நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி பார்த்தா உதயநிதி அவர்களை பார்க்க மக்கள் கூட்டம் வராதா?
ம்.
அப்போ vijay அவர்களை பார்க்க மட்டும் தான் வருவாங்களா? அப்போ உங்கள் பார்வையில் நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் advocateprathap அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
தவெக தலைவர் vijay வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அதுக்காக திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கலான்ட்டு காவல்துறை கிட்ட வந்து அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வந்து ம மனு கொடுத்துருக்காரு. இரண்டு முறை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுச் செயலாளர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து காலையில் வந்து அக்கட்சியின் தலைவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த திமுக அரசு பயந்துருச்சா அப்படின்னு கேட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உள்ளபடியே தி நமக்கு வந்து vijay அவர்களுடைய அரசியலில் நீங்கள் மாறுபடுறதுக்கும் விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஆயிரத்தெட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஜனநாயக ரீதியாக வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது அதுக்கு வந்து குறுக்கீடு போடுறதும், இந்த வழக்கே முதல்ல தேவையில்லாத ஒரு வழக்கு தான்.
ம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலே போடப்பட்டிருக்கிற வழக்கே ரொம்ப தேவையில்லாத வழக்கு தான். ஏண்டான்னா திமுக அரசு வந்து பொதுவாகவே வந்து யாரெல்லாம் தங்களை எதிர்க்கிறாங்களோ, எந்தெந்த கட்சிகளை எதிர்க்கிறாங்களோ அவங்க ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் அவங்கள ஒடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா வழக்கு போடுறது தான். இந்த வழக்கை வந்து உள்ளபடியே தவிர்த்திருக்கலாம். இது வந்து அவ்வளோ முக்கியமான வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொது இடையூறு நீங்கள் சொன்ன எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள்லாம் வந்து காவல்துறை வந்து சொன்னாலே கலைஞ்சு போயிடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஸ்ட ஸ்டஃப்பாக நின்று இல்லை நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். இப்போ நீங்கள் நாம் தமிழர் போன்ற கட்சிகள், விசிகா போன்ற கட்சிகள்லாம் காவல்துறை வந்து சொன்ன உடனே உடனேலாம் போக மாட்டாங்க, சண்டை போடுவாங்க அங்கேயே, அதெல்லாம் போக மாட்டோம் அப்படிதான் இருப்போம்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகிகள் முதற்கொண்டு மக்கள் வரைக்கும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் திரு புஸ்ஸி ஆனந்தர்லாம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அரசுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்குற மாதிரியோ காவல்துறைக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியோ எனக்கு தெரியல. அந்த இடத்துல அவர் வராரு, அவரை பார்க்கறதுக்காக அங்கே இருக்கிற மக்கள், குறிப்பாக வந்து தாவேக்கூட தொண்டர்கள் வராங்க. அங்கே ஒரு சில பேர் ஆவேசமாக பேசுகிறாங்க, அப்படிதான் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து காவல்துறை கடந்து போகணுமே தவிர இது போன்ற வழக்குகள்லாம் போடுறது தேவையற்ற வழக்கு. ஏற்கனவே வந்து நீதிமன்றத்தில் பல பல வழக்குகளும் தேங்கி கிடக்கு. அந்த நேரத்தில் இதை நீங்கள் ஒரு வழக்காக போட்டு அதுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதெல்லாம் தேவையற்ற ஒன்று. அதே மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன், திரு vijay அவருடைய சுற்றுப்பயணம்.
எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு நாள் நினைக்கிறேன் மொத்தம் சுற்றுப்பயணம் பிளான் போட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டம் அப்படின்ற மாதிரி சந்திக்கிறாருன்னு நினைக்கிறேன். இதுவே முழுமையான சுற்றுப்பயணத்திற்கான அட்டவணையான்றது தெரியல. ஒருவேளை இது முதல் கட்டமாக இருக்கலாம்.
ம்.
அதன் பிறகு ஒரு ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரிக்கு அப்புறம் முழுமையான சுற்றுப்பயணத்தை கூட தொடங்கலாம்.
ம்.
ஆனால் இது போதாதுன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இது மட்டுமே போதாது. திரு vijay அவர்களுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டத்தில் தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றது போதாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பாருங்க, அவர் முதலமைச்சராக இருந்தவர். அதிமுகன்ற கட்சி வந்து இன்றைக்கும் ஒரு வலுவான ஒரு வாக்கு வங்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய கட்சியாக தான் இருக்குது. ஆனால் அவரு கூட வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமே போறாரு. ஒரு தொகுதி விட்டு வைக்காம எல்லா தொகுதிக்குமே போறாரு.
விட்டு வைக்காம.
அப்படி வந்து இருக்கும் பொழுது நீங்கள் நான் தான் திமுக மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நீங்கள் வெறுமனையாக வந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாள் மட்டுமே பண்ணக்கூடியது ஒரு சரியான ஒன்றா இல்லை.
இல்ல, இது இப்போ இப்போ ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்றப்பே இவ்வளோ தடங்கல் போறாங்களே, ஒரு அதனால கூட டிலே ஆகுது.
இல்லை, அதுதான் நான் என்ன சொல் நீங்கள் சொல்கிறது நியாயமான ஒன்று தான்.
ம்.
vijay அவர்களுக்கு வந்து வெள்ளை கம்பளம் விரித்தோ சிகப்பு கம்பளம் விரித்தோ வந்து திமுக அரசு வரவேற்கல. எல்லாவற்றுக்கும் சிக்கல் கொடுக்குறாங்க. இப்போ இந்த பர்மிஷனுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நீங்கள் பண்ணக்கூடாது, போக்குவரத்து நெரிசல் சொல்லிட்டு மறுக்கப்பட்டிருக்கு. அதையும் மீறி இவங்க வந்து பதினஞ்சு இடத்துல வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்றதுக்காக இவங்க கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு நாட்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளபடியே திமுக அரசு இப்போது seeman அவர்கள் மாநாடு போட்டாலும் பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் போட்டாலும் வந்து பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. அதே போல் இவங்க கூட்டத்தில் இருக்காங்களா விசிகா, அந்த மாதிரி கட்சி வந்து கூட்டம் கூட்டம் போட்டாலுமே வந்து பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு மதுரையில் விசிகா வந்து ஒரு புல்லட் பேரணிக்கு அனுமதி வந்து கேட்குறாங்க.
ம்.
அந்த அனுமதி வந்து கொடுக்கல. அந்த அனுமதி கொடுக்காதனால புல்லட் ஓட்டு போனாங்க. எனக்கு தெரிஞ்ச யாரும் சிந்தனை செல்வெல்லாம் கூட போய் கலந்துட்டார். அதில் அவங்க மேலாம் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதே விசிகா மதுரையில் வந்து மத நல்லிணக்கத்துக்காக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், ஒரு போராட்டம் பண்ண போகிறோன்றதுக்காக அனுமதி கேட்குறாங்க. அதுக்குமே வந்து கொடுக்கல. திமுக பொறுத்த வரைக்கும் யாருமே எதுவுமே பண்ணக்கூடாது, எந்நேரமும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் தேனாரம் பாலாரம் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க. போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அதுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. உள்ளபடியே விஜயை பார்த்து திமுக அரசு பயப்படுதான்னு கேட்டால் vijay அவர்களை பார்த்து மட்டும் கிடையாது, seeman அவர்களை பார்த்துமே திமுக ஒரு பயம்தான். ஏன்னா vijay அவர்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கு, அண்ட் seeman அவர்கள்கிட்ட வந்து நிரூபிக்கப்பட்ட ஓட்டு இருக்கு. ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும். திரு vijay அவர்கள்கிட்ட நிரூபிக்கப்படாத ஓட்டு தான், ஆனாலுமே வந்து பெரும் மக்கள் கூட்டம், பெருமான இளைஞர்கள் அப்படி அப்படி இருக்காங்க அப்படின்ட்டு ஒத்துட்டு தான் ஆகணும். நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்போ திமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா மாற்று சக்தின்னு யாரா வந்தாலும் அவங்கள வந்து நம்ம எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்றதான் பார்ப்பாங்க.
ஒருவேளை இந்த திராவிட கட்சிகள் வந்து இப்போ seeman அண்ணாவாக இருக்கட்டும், தலைவர் விஜயா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து நம்மளை அழிச்சிருவாங்க அழிச்சிருவாங்கன்ற பயம் இருக்குமோ?
இல்லை, அதுதான் காரணம். இன்னைக்கு திமுக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுடைய கட்சி வாக்கு சதவீதத்தில் வந்து அழிவு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல ஓட்டுகள் தான் வந்து டிவிகே கிட்டையும் நாம் தமிழ் கட்சியும் போயிட்டு இருக்கு. ஏன்னா இளைஞர்களுடைய வாக்கு திமுகவுக்கு இன்னைக்கு கிடையாது.
ம்.
நீங்கள் யாராவது ரொம்ப வெகு சில பேர் அந்த கட்சிக்காக விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் பொறுக்கி எடுத்து தான் இளைஞர்கள் இருப்பாங்க தவிர, இளைஞர்களுடைய வாக்கு இன்னைக்கு யாருக்கிட்ட இருக்குன்னா நாம் தமிழ்கிட்டையும் டிவிகே கிட்ட தான் இளைஞர்களுடைய வாக்கு வந்து இருக்கு. ஆனால் அதை நிரூபிச்சிருக்கார் அண்ணன் seeman. இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு பெற்றிருக்காரு அப்படின்னா அது வந்து பெரும்பான்மை இளைஞர்களுடைய வாக்கு. இன்னைக்கு திரு vijay அவர்களோடு இருக்கக்கூடிய கூட்டமும் யாரும் எந்த கூட்டம், வயசான கூட்டம்லாம் கிடையாது. வயசான கூட்டம்லாம் திரு vijay அவர்கள்கிட்ட அவ்வளோ கிடையாது. அவர்கிட்ட இருக்கக்கூடியது ஒரு பெரும்பான்மையான இளைஞர் கூட்டம் தான். அப்படி பெரும்பான்மையான இளைஞர் பட்டாளத்தில் யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் ஆட்சியை வந்து தீர்மானிப்பாங்க. ஒருவேளை அடுத்த முறை வந்து திருப்பியும் வந்து திமுகவோ அதிமுகவோ வருது அப்படின்னா கூட அவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்றது இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு கட்சியுமே காலி ஆயிடும்.
ம்.
ஏன்னான்னா அந்த கட்சிகள் தோன்றப்பட்டதுக்கான காரணத்தும் அது வந்து பண்ண வேலையும் வந்து ஓகே, மக்கள் வந்து போர் வச்சுச்சு. ஒரு கட்டத்துக்கு முன்னாடி திமுகவை தொடர்ந்து ஆட்சி செய்யணுமான்னு கேட்டால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான். அதிமுகவை தொடர்ந்து வரணுமானா அதை மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னைக்கு மாற்று சக்திகள் முன்னாடி வந்துட்டாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திரு vijay போன்றவர்கள், திரு seeman போன்றவர்கள்லாம் வந்து ஆதரவு வந்து இருந்துட்டு இருக்கதை நான் பார்க்குறேன். உள்ளபடியே இந்த அரசு நெருக்கடியெல்லாம் கொடுக்கறது பயப்படுறாங்க. வெளிப்படையே திரு திமுக அரசு பயப்படுது அப்படின்றது வெளிப்படையாக வந்து தெரியுது. இவ்வளோ பயம் கூடாது. ஏன்னா ஒரு தேர்தல் ஜனநாயகத்தில் அவங்க வந்து உரிமை உண்டு. நீங்கள் போகிற வாரத்துக்கெல்லாம் வழக்கு போகிறது, அவங்களுக்கு உரிய பர்மிஷன் வந்து கொடுக்காம இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா பெரும் அச்சுறுத்தல் தான். இப்போ அண்ணன் seeman வந்து மாநாடு போடுறாரு இல்லையா, அதுக்குமே வந்து எடுத்த உடனே பர்மிஷன்லாம் கொடுக்கறது கிடையாது. பல சிக்கல்கள், போக்குவரத்து காரணம், இங்கே மக்கள் கூட்டம் வந்துடும், இது போலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி தான் நாம் தமிழ் கட்சியோட மாநாடு அது மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இது எனக்கு இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, vijay அவர்கள் பயணமே வந்து ஒரு ஒரு தரப்புல அவர் ஏன் வந்து மக்களை பார்க்கல அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து எழுப்புறோம். ஆனா அந்த உரிய அளவில் இவங்க பர்மிஷனுமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ ப பரந்தூர்ல வந்து அவர் தனியாருடைய அந்த மண்டபத்துல வந்து சந்திச்சாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் அந்த இடத்துல போறேன்னு சொன்னாராம் முன்னாடி. ஆனா வந்து அங்க பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அனுமதி மறுத்துட்டாங்க.
அப்ப நீங்க எதுக்கு தான் கொடுப்பீங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க உங்களுடைய கட்சியை சார்ந்த எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தை மேற்கொள்ற இன்னைக்கு தொடங்கிட்டார் அவர்.
தொடங்கிட்டு ஆ.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ள தொடங்கிட்டாரு. அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அவர் ஒன்றும் பர்மிஷன் கேட்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் நீங்க பாத்துக்கிறீங்க. ஆனா vijay போன்றவர்கள் seeman போன்றவர்களுக்கு மட்டும் ஏகப்பட்ட கண்டிஷன் எடுத்து வருவாங்க, ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வருவாங்க. திரு vijay அவர்களுடைய அரசியல் விமர்சனம் பண்ணலாம், ஆனா அந்த கட்சிக்கும் அவங்களுக்குமான ஸ்பேஸ் வந்து தமிழ்நாட்டு அரசு கொடுக்க மாட்டுதுன்னா அது நிச்சயமா நம்ம வந்து கேள்வி கேட்கணும். அந்த இடத்துல வந்து நம்ம விட்டு விட்டு கொடுக்க கூடாதுன்றதா நினைக்கிறேன்.
நீங்க ஒரு வழக்கறிஞரா சொல்லுங்க. இப்போ இந்த தடையை மீறி vijay வந்தாருன்னா அவர் மேல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
இல்லை, நார்மலான ஒரு எஃப்ஐஆர் தான் போடுவாங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு ரிமாண்ட்லாம் பண்ண முடியாது.
ம். ம்.
தடையை மீறி வந்து அன்லாஃபுல்லி அசம்பிளி, பொதுமக்களுக்கு வந்து இடையூறு ஏற்படுத்துதல் அப்படின்ற பிரிவுலாம் இன்னைக்கு வந்து புசியானது மேலே போட்டிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி வழக்குகள் தான் போடுவாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து வழக்கு போடுற அளவுக்கு திரு vijay நடந்துக்க மாட்டார் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் தான் பேச போறாரு அப்படின்றது அவங்களே சொல்றாங்க.
ம்.
இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க வந்து சொல்ல வேண்டிய சொல்லலாம். பட் வந்து திரு vijay அவர்களே தன்னை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறாரோ அப்படின்னு ஒரு பார்வை வருது இல்லையா. ஏன்னா பொதுமக்கள் மத்தியில நீங்க போறது வர்றது எல்லாமே வந்து ஒரு சகஜமாகணும். இப்போ vijay வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாக கூடாது, அது வந்து ஒரு சகஜமாகணும். இப்போ அண்ணன் seeman எல்லா இடத்துக்கும் போறாரு. அண்ணன் seeman இந்த இந்த இடத்துக்கு புதுசாக வந்திருக்காரு, ஒரு நியூஸே ஆகாது. ஏன்டானா அந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் உழைச்சிட்டே இருக்காரு, எப்போ பார்த்தாலும் மக்களை சந்திச்சுட்டே இருக்காரு. ஆனால் vijay என்கிற நபர் நீங்க வந்து மக்களை பார்ப்பதற்கே வந்து நான் வந்து அது நேரம் காலம் அதெல்லாம் பார்த்து தான் வரும், அதே ஒரு வித்தியாசமாக தான் வந்து பார்க்கப்படுதுன்றது அந்த ஒரு எளிமைக்குள்ள வரணும். ரெண்டாவது அது சகஜமாகணும். நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது என்னன்னா, திரு vijay போன்றவர்கள் நீங்கள் மாற்று சக்தி சொல்லிட்டு வரீங்களா, மக்களோட நெருங்கி பழகுங்க. ஏன்னா நீங்கள் மக்களோட பழக பழக நெருங்கி பார்க்கும்போது தான் ஒரு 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 தரப்பில் வந்து காவல்துறைக்கு என்ன தோணும், திரு vijay வந்தால் வந்து பெரும் கூட்டம்லாம் வர்றதில்லை, நார்மலாக மக்கள் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு நிலையை வந்து vijay அவர்களுமே உருவாக்கணும். ஆனால் இந்த அரசு தி இன்னைக்கு டிவிகேவினுடைய அந்த இளைஞர் கூட்டத்தை பார்த்து பயப்படுதா அப்படின்னா உண்மையாக இருக்குதா? எப்படி நாம் தமிழ், அதாவது திருப்பி சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்கு வங்கியை கண்டு திமுக பயப்படுகிறது. அதே போல vijay அவர்களுடைய இந்த இளைஞர் பட்டாளத்தை பார்த்தும் திமுகவிற்கு பயம். அதனால தான் இவ்வளோ பெரிய தடைகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ திமுக காரங்கிட்ட யாருக்கிட்ட வந்து ப்ரெஸ் வந்து விஜயை பற்றி கேட்டாலும் அவங்க அவர் ஃபஸ்ட்டு பனையூர் விட்டு வெளியே வரட்டும், பனையூர் விட்டு வெளியே வரட்டும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நீ அவர் சுற்றுப்பயணம் தொடங்கினப்போ அது அனுமதி மறுப்பு. ஏன்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ vijay அவர்கள் வந்து பனையூரில் தான் இருக்காரு, பனையூரில் தான் பண்ணையார்த்தனம் பண்ணுறாரு, விமர்சனத்தை நீங்கள் விற்கிறீங்களா, அது ரைட், ஓகே.
ம்.
ஆனால் அந்த vijay வந்து நான் மக்களோட சந்திக்க போகிறேன், நான் பிரச்சாரத்துக்கு போக போகிறேன், அதுக்கான பர்மிஷன் கொடுங்கன்னா அதை கொடுக்க மாட்டேன். அது எப்படி அப்படி நியாயம்? அது நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, ரைட், அந்த விமர்சனத்தை நம்மளும் கேட்குறோம்.
ம்.
ஆனால் அவருக்கு பிரச்சாரத்துக்கு வர அப்படின்றப்போ அதுக்கான உரிய பாதுகாப்பு வசதி கொடுத்துடணும். ஏன்னா vijay போன்றவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு நட்சத்திரம், அவர் வந்து எங்கே போனாலும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் மறுக்கப்படலை, ஆயிரக்கணக்கான பேர் கூட்டுறாங்க, அதே மாதிரி ரைட். ஆனால் அதெல்லாம் ஒழுங்குபடுத்தலாம். நீங்கள் ஒழுங்குபடுத்தணும்னு நினச்சா காவல்துறை நிச்சயமாக ஒழுங்குபடுத்த முடியும். ஏன்னா நான் ஒன்று கேட்குறேன், திமுகவோட டிவிக்கு பெரிய கட்சியா?
இல்லை இல்லை.
ஒத்துப்பாங்களா கேட்டா? இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டார்ட் பண்ணிருக்காருல்ல பிரச்சாரம், அப்போ அவருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
ம்.
நேற்று ஒரு அமைச்சர் பேசுகிறாரு, சினிமாவுடைய உச்சமான கேரியரை வந்து விட்டு வந்தார் உதயநிதி சொல்லிட்டு பேசுகிறாரு.
உதயநிதி.
சரி, நம்ம நகைச்சுவையாக கலந்து போகலாம். ஆனாலுமே கூட நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி பார்த்தா உதயநிதி அவர்களை பார்க்க மக்கள் கூட்டம் வராதா?
ம்.
அப்போ vijay அவர்களை பார்க்க மட்டும் தான் வருவாங்களா? அப்போ உங்கள் பார்வையில் நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அப்போ நீங்களே என்ன ஒத்துக்கிறீங்கன்னா, இல்லைப்பா எங்களை விட சினிமாவில் வந்து உதயநிதி அவர்கள் வந்து அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, அதனால தான் வந்து அவரை கொடுத்துறாங்க, நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்றதை நீங்கள் ஒத்துக்கணும். அப்போ vijay அவர்களை நீங்கள் ஒரு நடிகர்கள் என்று சொன்னால், ஆனால் உதயநிதி சினிமா துறையிலிருந்து தான் வந்தார், அவரும் தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டிருக்காரு. அப்போ அவரை பார்க்க மட்டும் மக்கள் வர மாட்டாங்க, அங்கே கூட்டம் சேராது, அங்கே போ போக்குவரத்து ஒழுங்கு ஏற்படாதான்னு கேள்வி வராதா?
ம்.
அப்போ vijay போன்றவர்கள் மக்களை பார்க்க வந்தாலுமே கூட அவரை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜயோடைய மாநாட்டு தான் ஏகப்பட்ட சிக்கல்லாம் கொடுப்பாங்க. எவ்வளோ பேர் வராங்க, எத்தனை பெண்கள் வராங்க, எவ்வளோ சேர் போட போகிறீங்க, எல்லாக்கிட்டையும் கேட்குற காமன் கொஷின் தான்.
ம்.
ஆனால் இவங்க கூட ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்கும். அப்புறம் இவங்க போராடி புஸ்தியானதர்கள் போ போய் போய் படியேறி படியேறி ஏறி ஏறி இறங்கினா தான் பர்மிஷனே வந்து கொடுக்குறாங்க. இந்த வழக்குமே கூட தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இப்போது உதாரணத்துக்கு அந்த மேலேருந்து ஒருத்தவங்க தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதுவே ஜோடிக்கப்பட்ட வழக்குன்றானுங்க. இல்லை தள்ளி விட்ட பையன் நான் தான்டா நான் தான்டா புகார் விடுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் சொல்கிறான்.
ம்.
இல்லை இல்லை நான் தான்டான்னு சொல்கிறான். அதில் வந்து தேவையில்லாத vijay மேலே வழக்கு, அது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா vijay தள்ளி விட்டாரு, அவரை வந்து எதனா பண்ணார், அங்கே பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எப்படின்றத ஒழுங்குபடுத்துங்க.
ம்.
நம்ம அந்த தொண்டரை வந்து தள்ளி விட்டதையோ கீழே தள்ளி விட்டதையோ நியாயப்படுத்தலை, அப்படி நடந்திருக்க கூடாது. ஏன்னா அதை நீங்கள் ஒழுங்குபடுத்திருக்கணும். நீங்கள் கிரீஸ் போட்டாலும் ஏறி வரானுங்கன்றீங்க, அப்போ நீங்கள் வந்து அந்த ரேம்ப் ஆர்க்கை நீங்கள் நிறுத்திருக்கணும். ஸோ நீங்கள் அப்படி கேட்கலாமே தவிர அந்த பையன் தள்ளி விட்டதுக்கு வந்து vijay தான் பொறுப்புன்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஏற்படுறது கிடையாது. vijay அவர்கள் மேலே அதுலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கும் தேவையற்ற வழக்கு தான். புஸ்ஸி ஆனந்த் வந்ததுனால கூட்டம் சேர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு போடக்கூடிய வழக்குமே தேவையற்ற வழக்கு தான். இன்னைக்கு அப்படி பார்த்தா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே போறாங்க அப்படின்னா வழிநடுக இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போறாரு, வழிநடுக தொண்டர்கள் நின்றுருப்பாங்க, ஒவ்வொரு இடத்துல நின்று மக்கள் சந்திப்பாங்க, பொன்னாடைகள் போப்பாங்க, புத்தகங்கள் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் மட்டும் வாங்கினா அங்கே அங்கே வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுன்னு சொன்னா
நேத்து பயணத்தை முடிச்சுட்டு வரப்போ இந்த இந்த சம்பவம்லாம் நடந்துச்சு.
ஆ இவ்வளோ நடக்குது இல்லையா? அப்போது ஆளும் அரசை சார்ந்த அமைச்சரோ துணை அமைச்சரோ முதலமைச்சரோ போனால் மக்கள் கூடினா அங்கெல்லாம் நீங்கள் அன்லாஃபுல்லி அசம்பிளி போக்குவரத்து கிடையாது சொல்லிட்டு கேஸ் போகிறது கிடையாது. திமுகவை யாராவது விமர்சனம் பண்ணால் அங்கே வந்து கேஸ் போகிறது, அவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்துடலாம். தொடர்ந்து திமுக அரசு பண்ணிகிட்டே இருக்கு. இந்த திமுக அரசு நான் தான் சொல்கிறேன்ல, வெறுமனையாக வந்து இவங்களை எதிர்க்கக்கூடிய நாம் தமிழருக்கோ டிவிகேக்கு மட்டும் எதிராக நிற்கல, கூட்டணி கட்சியில் இருந்தாலுமே எதிராக நிற்பாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாநாடு ஒன்று பர்மிஷன் ஒன்று கேட்டிருக்காங்க, மக்கள் அதிகாரத்தை சார்ந்தவர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்குமே பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது, விசிகாவுக்கு கொடுக்கறது கிடையாது. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் தான் திமுக கூட்டணியில் ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு கட்சி, அவங்களுக்குமே கொடுக்கறது கிடையாது. திமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் மட்டும் தான் போகணும், நாங்கள் மட்டும் தான் மக்கள் பார்வையில் இருக்கணும், மற்றவங்க யாருன்னா வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிற போது ஒரு சர்வாதிகார போக்கு தான். இந்த வழக்குமே வந்து ஒரு தவிர்க்க வேண்டிய ஒன்று. திரு vijay போன்றவர்களுக்கு பா நீங்கள் ஒரு பாதுகாப்பு கொடு, ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து அந்த ஒய் பிளஸ் கேட்டகரியில் வந்து இருக்காரு. அந்த பாது அவருக்கான பாதுகாப்பை மத்திய அரசு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. பட் வந்து பொதுமக்களை ஒழுங்குபடுத்துவது, அங்கே வந்து சட்ட ஒழுங்கை ஒழுங்குபடுத்துவது, போக்குவரத்து நெறிப்படுத்துவது மாநில அரசுக்கு தான் உண்டு. அதை நீங்கள் கொடுக்கலாமே. தேர்தல் நேரத்தில் கூட நான் பாதுகாப்பு வந்து கொடுக்க மாட்டேன், அல்லது வந்து அவங்களுக்கு உரிய அந்த இடத்த நான் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம், இப்போ மக்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் போய் பிரச்சாரம் பண்ண முடியும். யாருமே அதை காட்டுக்குள்ளே போய் vijay பிரச்சாரம் பண்ணுவார் அப்படிலாம் பண்ண முடியாது.
ம். கரெக்ட். ம்.
அப்போ நீங்கள் இதையும் பார்க்குறீங்க அதையும் பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி உங்கள் தலைவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவங்க போகிறாங்க இல்லையா, இன்னைக்கு உதயநிதி போறார் இல்லையா, அவர் போயிட்டு மக்கள் இல்லாத இடத்துல போய்
இப்போ உதயநிதி வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவருக்கெல்லாம் பர்மிஷன் போய் வாங்குவாங்களா இது போல?
இல்லை பர்மிஷன்லாம் வந்து ஒரு பேச்சுக்கு தான் கொடுப்பாங்க. அவங்க தான் காரணம் ஆளுங்க ஆளுங்க அரசு, அவங்களும் யார் போய் மறுக்க போகிறாங்க?
ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் சும்மா நீங்கள் ஒரு லீகல் சும்மா கொடுத்தா கூட வந்து அதெல்லாம் ஆ சரிங்க ஐயா, ஐயா போயிடுங்க ஐயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
தவிர இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் அவங்களுக்குலாம் இருக்காது.
இப்போ இந்த போலீஸ் வந்து பாதுகாப்பு தரத்துக்கான இது இடத்துல தானே இருக்காங்க. அந்த பாதுகாப்பு கூட தர முடியாதுன்னா என்ன அது எனக்கு புரியல.
இல்லை, அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நேரத்தில் பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது காவல்துறையினோட கடமை.
ம்.
பிரச்சாரம் பண்ணுவதை அனுமதிக்க வேண்டியதும் காவல்துறையினுடைய ஆளும் அரசுடைய கடமை. அது தவ அதை நீங்கள் தடுக்கலாம் முடியாது. நீங்கள் வேண்டுமானால் இது போல் காரணங்கள் சொல்லலாம். நாளைக்கு அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா, நாளைக்கு வந்து vijay தரப்புல வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு தான் என்ன பண்ண முடியும்?
ம்.
கோர்ட்டுக்கு போய்ட்டு பர்மிஷன் வாங்கினா தான் நீ கொடுத்து தான் ஆகணும், கொடுக்க முடியாதுலாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆனால் அவ்வளோ சிக்கல்களை அவ்வளோ சிரமங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றத நான் பார்க்குறோம். அப்படி பார்த்தா நீங்கள் சர்வாதிகார ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் யாருமே எங்களை எதிர்க்கக்கூடாது, யாருமே வந்து எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது சர்வாதிகார ஆட்சி தான் பொருள்படும்.
இப்போ இது மாதிரி இது போல் பண்ணிட்டே இருந்தால் ஆல்ரெடி டிஎம்கே மேலே இது பிளாக் மார்க் மாதிரி இருக்குது. இது பண்ண பண்ண அவங்க மேலே வெறுப்பு தானே அதிகமாகும் இல்லை மக்களுக்கு.
வெறுப்பு தான் அதிகரிக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ இதுவே சி இது வந்து vijay தான் ப்ளஸ்ன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா திரு vijay அவர்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னா அப்போ மக்களுடைய பார்வை யார் பக்கம் திரும்பும்? ஏங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க? அப்போ vijay அவர்களுக்கு தான் சாதகமாக திரும்பும்.
ம்.
நான் எனக்கு இந்த vijay அவர்கள்கிட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கா, திமுக கிட்ட இளைஞர் பட்டாளம் இருக்கான்னா vijay அவர்கள்கிட்ட தான் இருக்குது, அது இல்லைன்னு சொல்லல.
ஆனால் அதை வந்து இவர் எப்படி கையாளுறாரு அப்படின்னு ஒரு விமர்சன பார்வையோடு நம்ம வந்து அணுக வேண்டியது இருக்கின்றது. நிறைவாக நம்ம சொல்ல விரும்பக்கூடியது, திமுக அரசு நீங்கள் எதிர்கட்சிக்கு உரிய அந்த ஜனநாயகத்தை செயல்படுவதற்கான அந்த இடத்த நீங்கள் கொடுங்க. உங்ககிட்ட அதிகாரம் இருக்கின்ற காரணத்திற்காக நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலுமே சரி, அவங்கள நீங்கள் ஒடுக்காதீங்க அப்படின்றத நம்ம சொல்ல விரும்பக்கூடியது.
இப்போ விஜயும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. seeman அண்ணன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாரு?
seeman அண்ணன் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ரெண்டு வருஷம் ஆகுது.
ம்.
ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளர்களே அறிவிக்க வந்து தொடங்கிட்டாரு. எல்லாரும் வந்து இப்போ vijay போன்றவர்களாக இருக்கட்டும், திமுக அதிமுக போன்ற யாராக இருந்தாலுமே இவங்கெல்லாம் வந்து தேர்தலுக்காக வேலை செய்யக்கூடியவங்க, தேர்தல் நேரத்தில் மக்கள்கிட்ட போகக்கூடியவங்க. கேட்டால் இப்போ vijay கிட்டலாம் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, கூட்டம் சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. ஆனால் அண்ணன் seeman போன்றவர்கள்லாம் எந்நேரம் மக்களிடத்துல வந்து போகக்கூடியவங்க. அண்ணன் seeman ஒவ்வொரு இடத்துலையும் எப்போ வேட்பாளர்லாம் போட்டு ரெண்டு வருஷமா வேட்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வேலையை தொடங்கிட்டாங்க. இப்போதான் வந்து இவங்க வேட்பாளரே வந்து அறிவிக்க போறாங்க இந்த இது தாவேக்கெல்லாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியெல்லாம் எப்போவோ வந்து வேட்பாளரே வந்து அவங்க வந்து போட்டாங்க, பிரச்சாரங்கள் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள்லாம் பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அண்ணன் seeman வெறுமனையா தேர்தலுக்கானவர் மட்டுமே கிடையாது, அவர் இந்த மண்ணுக்குமானவர், இந்த மக்களுக்குமானவர். அதனால அவங்களோட வேட்பாளர்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதியில் வந்து யார் வந்து தீவிரமாக மக்களுக்காக இருக்கிறாங்க, யார் படிச்சிருக்காங்க, யார் அறிவாளிகளாக இருக்காங்க, இவங்க தான் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அண்ணன் சீமான்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் தான் எப்பவுமே இருக்காரு. ஏன்னா அவருடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது மக்களுக்கான பிரச்சனை எந்நேரம் பேசுவதுதான். அதை எப்போவோ அண்ணன் seeman அவர்கள் தொடங்கிட்டார் இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே.